என்னம்மா நீ என்னம்மா பண்ணுற? நீயே வந்து மாட்டிக்கிட்ட என் காலடியில். புச்சி புச்சுன்னு கத்துற. புச்சி புச்சி புச்சிமா புச்சிமா புச்சி குட்டி. சரிம்மா சரிம்மா, அம்மாட்ட போ அம்மாட்ட போ. ஓகே ஓகே அம்மாட்ட போ. என்னம்மா உங்கள் அம்மா அழுறாங்க பாருங்க, உங்கள் அம்மா கத்துறாங்க. போ அம்மாட்ட போ அம்மாட்ட போ அம்மாட்ட போ. படுத்துட்டா அம்மா பாரு அமைதியாயிட்டா. போ அம்மாட்ட பால் குடி. எங்கே ஓடி வர? போ அம்மாட்ட பால் குடி போ போ. உங்களுக்கு பால் தேவையில்லையா? நல்லா பால் குடிச்சிட்டு நல்லா ஜாலியாக இருக்கீங்க. அம்மா தான் பாவம், உங்கள் அம்மா தான் பாவம். புச்சி பெரிய புச்சி ரொம்ப பாவங்க. சரியா தூங்க கூட விட மாட்டேங்குதுங்க இந்த அஞ்சு குட்டிங்களும். பாருங்க எவ்வளோ கலாட்டா பண்ணுறாங்க பாருங்க. அவர் பாருங்க சர்க்கஸ்லாம் பண்ணுறாரு மேலே ஏறி. அவர் கொஞ்சம் டாப்பில் இருக்காராம். சீன் பேபி அவர். எப்பவுமே அவர் தான் ஃபர்ஸ்டில் வந்து சீன் போடுவார். இவங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. வளர்ந்துட்டாங்களாம், கொஞ்சம் வளர்ந்துட்டாங்களாம் இவங்க. இவர் பாரு எப்படி ஜம்ப் பண்ணுவாருன்னு தெரியல. இப்போ பார்க்கலாம், ஜம்ப் பண்ணுறாரா இல்லை உருண்டு பிறண்டு கீழே விழறாரான்னு பார்க்கலாம். கீழே தான் விழ போகிறாரு பாருங்களேன். இப்போ தான் First time மேலே ஏறி இருக்காரு. என்னவோ பண்ணணும்னு நினைக்கிறாரு, ஆனால் பண்ண முடியல அவரால். அவர் ஜம்ப் பண்ண ட்ரை பண்ணுறாரு, பண்ணவே முடியல. அந்த சண்டையில் அவரும் கலந்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. அவர் அங்கேருந்தே சண்டை தரையை தேய்ச்சி தேய்ச்சி சண்டை போடுறாரு. ஜம்ப் பண்ணிட்டாரு. இப்போ அவரும் ஜாயின் பண்ணிட்டாரு. ஜாயின் பண்ணி அவரும் உருண்டு பிறண்டு நாலு பேரும் சண்டை போட்டுட்ருக்காங்க. இதில் இவர் மட்டும்தான் ரொம்ப குட் குட் கேர்ள், தனியாக வந்து பொம்மையில் விளையாடிட்டு இருக்காரு. இவர் சண்டைக்கெல்லாம் போக மாட்டாராம். அவங்க நாலு பேர் மட்டும்தான் சண்டை போடுவாங்களாம்.
இவர் என் காலில் தான் சரணடைவார் எப்பவுமே வந்து. செல்லக்குட்டி செல்லக்குட்டி இவர், செல்லம் செல்லம்.
சண்டை ஓரளவு முடிஞ்சு இப்போ ரெண்டு பேர் ஆயிட்டு அதுக்கப்புறம் ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிருவாங்க.